ஐ டார்லிங். ஆமா என்ன டார்லிங், இன்னைக்கு மேக்கப் ஒழுங்கா போடாம வந்திருக்கா? பாரு கண்ணத்துக்கிட்ட எல்லாம் மை வெளியில வந்திருக்கு. அது என்ன ரெட் கலர்ல மை வச்சிருக்கேன் என்ன? கண்ணு தோறதுனால ரெட் கலர்ல மை வந்திருக்கு.
என்னது மைய ரெட் கலர்ல இருக்கா? அட பாவி,
என்ன டார்லிங் ரொம்ப முறைச்சு கோவப்படுறா? என்ன டாலு, ஏன்டி தங்க குட்டி, எதுக்குமா இவ்வளவு கோவம் உங்களுக்கு?
என்னடா கேட்ட?
இல்ல மேக்கப் சரியா போடலையா? பாரு கண்ணத்து ஓரத்துல எல்லாம் மை வெளியில வந்திருக்கு. அப்படியெல்லாம் போட்டு வரக்கூடாது இல்ல, மேக்கப் கரெக்டா போடுமா, அப்பதான் நல்லா இருக்கும்.
டேய் ஃப்ராடு, என்ன சொன்ன என்ன சொன்ன? மேக்கப் சரியா போடலையா? என்னது இது உனக்கு ரெட் கலர் மையா? டேய் ஃப்ராடு ஃப்ராடு, அனாரே நானும் அஜய் அண்ணாவும் அடிச்சு என் கணத்தை வீங்க வச்சிருக்காங்க. உனக்கு இத பார்த்தா மேக்கப் மாதிரி தெரியுதாடா? மை மாதிரி தெரியுதாடா? அதுவும் ரெட் கலர் my மாதிரி தெரியுதாடா?
ஆஹா டார்லிங், என்னடி அடி கொஞ்சம் பலமா விழுந்துருச்சா என்ன?
ஏன்டா கேட்க மாட்டே? ஆமா என்ன அவங்க கிட்ட கோத்து விட்டுட்டு வெளியில ஓடி வந்துட்டேல நீனு. எப்படி எப்படி நீங்க பேசிட்டே இருங்க, எனக்கு அர்ஜென்ட்டா போன் வருது அப்படிதானே? எப்படி எஸ்கேப் ஆகி வெளியில வந்துட்டல நீனு?
அச்சோ என் டார்லிங் கோவப்படாதடி, உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட என்னால சமாளிக்க முடியாது, அதனாலதான் ஒன்னும் கோத்து விட்டுட்டு நான் வந்துட்டேன். என் டார்லிங் கோச்சிக்காதடி, சும்மா பண்ணுக்காக பண்ணடி.
போடா, நீ பொண்ணுக்காக பண்ணியா? என்ன மாட்டி விட்டுட்டு நீ எஸ்கேப் ஆயிட்டேன்னு சொல்லு, என்ன ஒண்ணு தொடாத போ.
அச்சோ என் டார்லிங், இப்படி பார்க்க கூட நீ அழகா தாண்டி இருக்க. ஆமா அடி ரொம்ப பலமா விழுந்துருச்சா என்ன? அவனுங்கள என் டார்லிங்க எப்படி அடிச்சிருக்கானுங்க பாரு. நான் போய் என்னன்னு கேக்குறேன்.
நடிக்காத, நீ சந்தோஷம் தானே படுற? அவனுங்க என்ன அடிச்சதுக்கு நீ சந்தோஷம் தானே படுற?
உன் ஃப்ரெண்டுங்க தானடி, அவனுங்க என்னடி செல்லமா தானே அடிச்சானுங்க, என்னமோ பலமா அடிச்சிட்ட மாதிரி பண்ற. நீ சென்சிட்டிவா இருக்க, அதனால லைட்டா கடத்துக்கிட்ட லைட்டா வீங்கி இருக்கு, அவ்வளவுதான். அது மாமா முட்டை கொடுத்தா சரியா போயிடும். கொடுக்கட்டுமா?
சி போடா, எனக்கு ஒண்ணு கொடுக்கல வேணாம் போடா.
அது அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாதுமா, அதெல்லாம் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதுன்னு எனக்கு தான் தெரியும். அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது என் தங்கமே. மாமா கொடுத்த கொடுக்கறத அமைதியா சத்தம் போடாம வாங்கிக்கணும்.
ஏ வாங்குவேன் வாங்குவேன் போடா.
எத்தனை டாடி, ஏய் இதெல்லாம் உனக்கே அநியாயமா படல, வார்த்தைக்கு வார்த்தை டா டா டாடான்றீடி. ஆனாலும் நல்லாதான் இருக்கு. அப்பப்போ இப்படி கூப்பிடாத, மூடு வேற மாதிரி மாறுது. நம்ம ரூம்ல இருக்கும்போது இப்படி கூப்பிடு, அப்ப இப்படி கூப்பிட்டா நல்லா இருக்கும். இங்கெல்லாம் வேண்டாம், வெளியில இருக்குன்னு கூட பார்க்க மாட்டேன், கொட்டு பிடிச்சி நச்சுன்னு கொடுத்துரும்.
ம் போடா, நான் அழுதுட்டு இருக்கேன், இவன் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். மூஞ்சி பாரு.
அடி சொல்லு குட்டி, எதுக்கு நீங்க பாடுற? அவனுங்க சும்மா தானே பண்ணானுங்க, விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட சாரி கேட்டு பானுங்களே, சாரி தான் கேட்டானுங்களே, அப்புறம் என்னடி? சரி கண்ணத்துல இப்படி எல்லாம் மை வைக்க கூடாது, மாமா ரெடி சரி பண்ணி விடுறேன்.
ஏய் ஃப்ராடு, என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னன்னா என் பொண்டாட்டி அழகு கிட்ட வச்சு ரசிச்சுட்டு இருக்கேன்டி.
டேய் கையெடு, எல்லாரும் உள்ள இருக்காங்களே, வெளியில வருவாங்க, நீ கையெடு.
அதெல்லாம் எடுக்க முடியாது, நான் வேற மூடுக்கு வந்துட்டேன், அதனால கையெல்லாம் எடுக்க முடியாது.
டேய் ஃப்ராடு, சொன்னா கேளு, எனக்கு கன்னத்துல அடியெல்லாம் சரியா போச்சு, நீ கையெடு. எடுடா.
அடி செல்ல குட்டி, இந்த உதடு இருக்குல்ல,
டேய் கையெடு.
அடி டார்லிங், இந்த உதடு என்னை பார்த்து ஏதாவது பண்ணுடா, எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கேன்னு என்னை பார்த்து திட்டுதுடி.
எ- எது ஏன் உதடு உன்னை பார்த்து திட்டுச்சு? இங்க பாரு, நீ இப்ப எதுக்கு அடி போடுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். கை எடுடா ஃப்ராடு.
அது தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்கு இனிமே கை எடுக்கிறது? வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். கொடுத்துடலாமா?
ஃப்ராடு சொன்ன கேளு, கையெடு. என்னை அங்க மாட்டி விட்டு அடி வாங்க வச்சுட்டு இங்க வந்து ரொமான்ஸ் பண்ற நீனு, போடா.
அத சொன்னடி என் செல்ல குட்டி, அது சும்மா விளையாட்டுக்கு. இதுதான் நிஜம். இந்த நிஜத்தை அஹ், வேற மாதிரி ஆக்கலான்னு பாக்குறேன். ஆக்கிடலாமா? ஏய்
ஏ- ஏ- ஏய் விடுடா, உள்ள ஆள் இருக்காங்கடா, விடு.
அதெல்லாம் விட முடியாது. உம், எவனோ லவ் you.
ம், ம், ம். போடா.
எதுக்கு என் செல்லக்குட்டி கோவப்படுது? லவ் you யமுனோ, love you love you love you love you love you so much D.
பூமியே இது சிலை அல்லவா, பூமியே உனக்கு விலை அல்லவா, தேவதை உந்தன் அருகினிலே வாழ்வதே எனக்கு வரமல்லவா.
பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான்.
வெட்ட வெளியில உனக்கு இந்த கெட்ட குறும்பு எதுக்கு?
கிட்ட நெருங்குன உனக்கு ஒரு பட்டம் கொடுக்கிற இருக்கு.
கூந்தல் கண்டவுடன் மேகம் வந்ததென மயிலும் நடனமிடுமோ? பூவில் ஆடி வரும் வண்டு இமையில் விழ கண்களாகி விடுமோ?
வாடா, என்னடா ஒரு வாரத்தை போன் கூட பண்ணாம திடீர்னு வந்து நிக்கிறேன். ஆமா, கல்யாண வேலை எப்படி போயிட்டு இருக்கு? கல்யாண வேலைகளை பத்தி பேச தான் வந்திருக்கேன். இன்விடேஷன் அடிச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு போய் இன்விடேஷன் வச்சுட்டு வரணும். அதான் நீங்களும் வரீங்களா, போயிட்டு வந்துடலாமான்னு கேட்கலாம்னு வந்திருக்கேன். போயிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு இன்விடேஷன்லாம் வச்சு சாமியை கும்பிட்டு வந்துட்டு அப்புறம் எல்லாருக்கும் பத்திரிக்கை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்ல. ம் அதே தான்டா, உன் தங்கச்சி இங்க அதே தான் சொன்னான். குலதெய்வ கோயிலுக்கு போய் முதல்ல பத்திரிக்கை வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மத்தவங்களுக்குலாம் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. ஆ, இப்போ நம்ம எங்க போறது? முதல்ல அங்க போறதா இல்ல இங்க போறதா? நீயும் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், நானும் போகணும். என்ன பண்ணலாம்? அப்போ ஒண்ணு பண்ணும், இப்போதைக்கு ரெண்டு பேரும் ஒண்ணா போக முடியாதுன்னு நினைக்கிறேன். நீ என்ன பண்ணு, தங்கச்சி சொன்ன மாதிரி நீங்க போய் முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டு வந்துருங்க. நாங்களும் இப்படி போய் பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டு வந்துருவோம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் கும்பலா ஒரு வாட்டி ரெண்டு பேர் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோமே. ஆமாடா, இதுதான் சரி. நம்ம கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் பொண்ணு மாப்பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு ஒண்ணா போயிட்டு வரணும். சரி, அப்புறம் நம்ம அப்போ ஒண்ணா போய்ப்போம். இப்போதைக்கு நீயும் கோயிலுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துரு, நானும் இங்க போய் கோயிலுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா அப்பதான் சொந்தக்காரங்களுக்குலாம் சீக்கிரம் கொடுத்துட முடியும். இன்னும் நாள் வேற ரொம்ப இல்ல, பக்கத்துல வந்துருச்சு. அதனால சீக்கிரம் கல்யாண ஏற்பாடுகள்லாம் பார்க்கணும். ஆ, அப்புறம் மண்டபம் பாத்தியா, நல்லா இருந்ததா? அந்த மண்டபமே ஓகே தானே? டேய், நீ பார்த்ததாச்சே, அதுல ஓகே இல்லாம இருக்குமா என்ன? அதெல்லாம் நல்லா பெருசாவே இருக்கு, நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு. என்ன என்னதான் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. டேய் மண்டபம் செலவெல்லாம் நீ பாத்துக்கிறேன்னா சாப்பாட்டு செலவையாச்சும் நான் பாத்துக்கிறேனடா. அடே என்னடா முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? கல்யாண செலவெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் பாக்கணும். நான் இப்போ ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கிடையாது, ரெண்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரன், ரெண்டு சிங்க குட்டிங்க என்கிட்ட இருக்காங்க நினைச்சுக்க. நான் தான் முழுக்க முழுக்க எல்லா செலவையும் பார்க்கணும். நீ முதல்ல அமைதியா வேலையை மட்டும் பாரு, மேல் வேலையை பாரு போதும். அடே யாரா இவன், எப்ப பாரு இதையே சொல்லி சொல்லி என்ன ஒரு செலவையும் பண்ண விடாம இருக்க. டேய் இப்படி எப்படா நான் இருக்க முடியும்? பொண்ணு வீட்டுக்காரனா நானும் ஏதாவது செலவுகளை பார்க்கணும் இல்லடா. ஒத்த ரூபா கூட எனக்கு செலவு இல்லாம இருந்தா எப்படி? டேய் சொன்னா கேளுடா, நான் சாப்பாடு செலவை நான் எடுத்துக்கிறேன், சாப்பாடுக்கு ஆகிற செலவை நான் கொடுத்துறேன். அவனே இப்படி என்கிட்ட உதவாங்காம போக மாட்டேன்னு நினைக்கிறேன். இங்க பாருடா, வாயை மூடிக்கிட்டு வேற எதனா வேலை இருந்தா பாருடா. ஆமா என் மருமகன் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? தங்க பிள்ளைங்க என்ன பண்றாங்க? ம் உன் மருமகளுக்கு என்னப்பா, நல்லாவே இருக்காங்க. உன் வீட்டுக்கு மருமகளா வர போறாங்கல்ல, அதை நினைச்சு அவங்களும் சந்தோஷமா இருக்காங்க. அதை விட பெரிய சந்தோஷத்துல நானும் என் பொண்டாட்டியும் இருக்கோம். எங்களுக்கு இருக்க கவலாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு வந்துட்ட பிறகு எங்க வீட்டுல அந்த வாண்டு ஜீவிக்குட்டி மட்டும் தான் இருப்பா. அவளுக்கும் போர் அடிக்கும் தான் சொல்லிக்கிட்டு இருப்பா. இருந்தாலும் என்ன பண்ண, பொம்பளை புள்ளைய பெத்தா நாங்க வழி அனுப்பி தானே ஆகணும். ஏய் போதும்டா, ரொம்ப ஃபீல் பண்ணாத. பெத்து எடுத்ததுல இருந்து இத்தனை வருஷம் நீ தானே வச்சிட்டு இருந்தா, இனி காலத்துக்கு நாங்க வச்சு பாத்துக்கிறோம். சீக்கிரமா அனுப்பி விடுறா எங்க மருமகளை. சரி சரிப்பா, உன் வீட்டு மருமக நீ எப்போ வேணாலும் வந்து கூட்டிட்டு வந்துக்கலாம், அதை பத்திலாம் இல்ல. நான் சொன்னதுக்கு சொல்லு, சாப்பாட்டு செலவு மட்டும் நான் பாத்துக்கிறேன்டா. நீ அடங்க மாட்டேடா. நான் வேற ஏதாவது பேச்சுக்கு மாத்தி கொண்டு போலான்னு பார்த்தா கூட இவன் அங்கேயே நிக்கிறான் பாரு. டேய் இப்ப நீ என்கிட்ட உத வாங்கிட்டு தான் போறேன்னு நினைக்கிறேன். ஆமாப்பா, இப்படியே மாமா இப்ப உங்ககிட்ட வாங்கிட்டு தான் போவாருன்னு நினைக்கிறேன். வாங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க? நாங்க இருக்கிறதுலாம் இருக்கட்டும் மாமா. எதுக்கு மாமா நான் பாக்குறேன் நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் மாமா நீங்க வேற நாங்க வேறயா என்ன? இதுல என்ன மாமா இருக்கு? நம்ம வீட்டு கல்யாணம் தானே, நாங்க செலவுகளை பார்த்தா என்ன, நீங்க பார்த்தா என்ன? மாமா கல்யாணத்துல செலவெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தானே பாக்கணும், அதுதானே அப்பா கரெக்டா பாக்குறாரு. அப்புறம் எதுக்கு மாமா அடம் பிடிக்கிறீங்க? அப்படி சொல்ற சக்தி கேட்டுக்கடா, உன் மாப்பிள்ளையே சொல்லிட்டான், இப்ப வந்து கேளு. மாப்பிள்ள அவன் தான் புரிஞ்சுக்காம பேசுறான், நீங்களுமா? அப்படி இல்ல மாப்பிள்ள, வர சொந்தக்காரங்க வேற மாதிரி பேசுவாங்க மாப்பிள்ள, அதுக்காக தான் சொல்றேன். அப்பா சொந்தக்காரங்கனாலே குறைதான்ப்பா. இன்னைக்கு இருக்கிற சொந்தக்காரங்க யாரும் நிறைய சொல்றவங்களே கிடையாது. நம்ம கிட்ட நிறைய இருந்தாலும் அதை குறையா எப்படி சொல்லலாம்னு முயற்சி பண்றவங்க தான் இன்னைக்கு அதிகம். அதனால அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்களா நினைக்காதீங்கப்பா. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்கப்பா, அதுதான் கரெக்டா வரும். கேட்டீங்களா மாமா? அவன் இத்தனைக்கும் நம்ம ஊர் ஆளே கிடையாது, வெளிநாட்டுல தான் பிறந்தது மட்டும்தான் இங்க, மத்தபடி வளர்ந்தது எல்லாமே வெளிநாட்டுல தான் மாமா. ஆனா அவனுக்கு இவங்கெல்லாம் இப்படிதான் தெரிஞ்சிருக்கு பாத்தீங்களா மாமா? நம்ம எல்லாம் இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்தவங்க, நமக்கே இது தெரியலன்னா எப்படி மாமா? ம் நீங்க சொல்றது கரெக்டு தான் மாப்பிள்ள, தம்பி சொல்றதும் கரெக்டு தான். ஆனாலும் சரி, என் மாப்பிள்ள நீங்களே சொல்லிட்டீங்களே, அதுக்கப்புறம் என்ன இருக்கு? இனி நீங்க பண்றதை பண்ணுங்க. இந்த மாமனாரு உங்க கூடவே இருப்ப மாப்பிள்ள, போதுமா? அப்படி வாங்க மாமா. நான் சொல்லி கூட கேட்கலையே, என் ஃப்ரெண்டு சொல்லி தானே கேட்கறீங்க. என்ன மாப்பிள்ள ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க? உங்களுக்கு ஃப்ரெண்டுனா என்னை வாய் நிறைய அப்பான்னு கூப்பிடாப்ல, அப்போ என் பையன் தானே? அப்படி சொல்லுங்கப்பா. அவன் கிடக்குறான் பா, நீங்க செய்யறது செய்யுங்கப்பா. மத்தபடி இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்க அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நல்லபடியா கல்யாண வேலைகளை பாருங்கப்பா. எதனா வேலைன்னா எனக்கும் சொல்லுங்க, நம்மளும் எடுத்து போட்டு செய்ய ரெடியா இருக்கும். டேஷாம், அவன் கல்யாணத்துக்கு எடுத்து போட்டு செய்யறதா இருக்கட்டும், நீ எப்போ இந்த மாதிரி விசேஷம் எல்லாம் சொல்ல போற? ம் அது கேளுங்கப்பா. என்கிட்டதான் எதையாவது சொல்லி மழுப்பிட்டே இருக்கும், உங்ககிட்ட என்ன சொல்றான்னு பாப்போம். கேளுங்கப்பா. டேய் கேக்குறாருல சொல்றா.
அட என்னத்தப்பா நானும் சொல்றது, கல்யாணத்துக்கு நானும் ரெடி தான். எனக்குன்னு ஒருத்தி வந்திருக்காளே, அவதான் ஊனும் சொல்ல மாட்டேங்கிறா, ஆனும் சொல்ல மாட்டேங்கிறாப்பா. அட யாருப்பா, நம்ம யமுனாவா? அவளேதான்ப்பா. அவ மட்டும் அவ மட்டும் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும். அடுத்து எனக்கு என்ன வேலை? கழுத்துல தாலியை கட்ட வேண்டியதானே வேலை. அதுக்கு தானப்பா நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் சம்மதிக்க மாட்டாளே. அப்பா ஷாம், நான் வேணா யமுனா கிட்ட பேசுவான். ம் ஆமா ஷாம், நாங்க வேணா பேசட்டுமா? யமுனா கிட்ட, யமுனா உங்க அப்பா கிட்ட பேசட்டுமா? அப்பா கண்டிப்பா நீங்களும் தான் வந்து பேசணும். அப்புறம் என் சார்பா பேசுறதுக்கு வேற யாரு இருக்கா? எங்க அம்மா அப்பா தவிர நீங்களும் இருக்கீங்களா? வந்துருங்க வந்துருங்க, கண்டிப்பா வந்து பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சக்தியோட கல்யாணமும் நாராயணோட கல்யாணமும் நல்லபடியா நடக்கட்டும். அதுக்கப்புறமா என் கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு ரெண்டு பேரும் கண்டிப்பா வந்துருங்க, சரிங்களா? நான் கூப்பிடணும்லாம் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா இப்ப நீங்க பையன் வீட்டுக்காரங்க, அதனால கண்டிப்பா வந்துடணும், புரியுதா? அதுக்கு என்ன ஷாம், நாங்க எப்போ வேணாலும் ரெடியா தான் இருக்கோம். இன்னைக்குன்னு சொல்லு, சக்தி நரேன் கல்யாணம் முடிஞ்சதும் கையோட உன் கல்யாணத்தை பத்தி பேசிடுவோம். பேசுற வேண்டியதுதான். இதை விட எங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு? நீ ஊன் மட்டும் சொல்லு, நானும் என் சம்பந்தியும் வந்துடுறோம். கண்டிப்பாப்பா, சக்தி நரேன் கல்யாணம் நல்லபடியா முடியட்டும். முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து என்ன, என் கல்யாணம் தான். நீங்க வந்துருங்க கண்டிப்பா வந்து பேசி சீக்கிரமா சிறப்பா பண்ணி வச்சிருங்க. மச்சி ரொம்ப ஃபாஸ்டா இருக்க போல இருக்கு. மச்சான் நீ மட்டும் என்ன பொறுமையாவா இருக்க? இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம். ஆனா நீ பண்ற சிலுமிஷம்லாம் எனக்கு தெரியாதா என்ன? ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்பவே நீ சிலுமிஷம் பண்ற. எனக்கெல்லாம் எப்ப கல்யாணம்னு தெரியலடா. நான் ஃபாஸ்டா இருக்க வேணாவா என்ன? டேய் போட்டோட குடுக்குறேன். அப்பா இவங்க நின்னா இப்படிதான் ஏதாவது ஏடா கூடமா பேசிட்டு இருப்பான். நாங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போறோம், ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அப்புறமா வந்து பேசுறோம். மாமா சாப்பிட்டாரா? மாமாக்கு ஏதாவது டீ காஃபி அது மாதிரி இருந்தா கொடுங்க, நாங்க மேல போறோம். மாமா பாத்துக்கோங்க. மச்சி வா.
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழில் சந்தம் ஒண்ணு சொல்லடியோ.
சின்னவர பார்க்கும் போது தேகம் மோகம் கேக்குது, மன்னவர் கூடும் போது மயக்கமாகுது.
ஹலோ நரேன், நரேன்.
ம் சொல்லு நிவி, என்ன எதுக்கு இப்ப நரேன் நரேன் கூப்பிட்டுட்டே இருக்க? பக்கத்துல வரவா?
ம் கொன்னுடுவேன். கோவில்ல இருக்கும் ஞாபகத்துல வச்சு பேசு. மூஞ்சி பாரு, கோவில்ல உட்காந்துக்கிட்டு இப்படி வச்ச கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்கேன்னு கூப்பிட்டா? ஆமா என்ன ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டே இருக்க, என்ன என்ன விஷயம்?
வேற என்ன, இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடும். அப்போ ஏன் நிவி இப்படி இருப்பாளா இல்ல வேற மாதிரி இருப்பாளான்னு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்டி நிவிமா.
ம் அது சரி நரேன், இப்ப எப்படி இருக்கேனோ அப்படிதானே கல்யாணத்துக்கு அப்புறமா இருப்பேன். வேற மாதிரினா வேற மாதிரி எப்படி இருப்பேன்?
அது நிவிமா, அது இவ்வளவு தூரம் தள்ளி உட்காந்து சொல்லக்கூடாது. மாமா பக்கத்துல வரேன், பக்கத்துல வந்து பதமா சொல்றேன்.
அடே, இது கோவில், நீ அங்கே இரு, அங்க இருந்தே சொல்லு, எனக்கு காது கேட்கும், நான் இப்படியே கேட்டுக்கிறேன்.
இல்ல ஹலோ மேடம், கோவில்னு எங்களுக்கும் தெரியும். இங்கெல்லாம் எதுவும் பண்ண மாட்டோம். அதெல்லாம் நாங்க இடம் பொருள் பார்த்து தான் பண்ணுவோம். அதுக்குள்ள ஆசைய பாரு மாவலு. எப்படி இருப்பேன்னா, என் பொண்டாட்டி கல்யாணத்துக்கு அப்புறம் தலை தலைன்னு புடவைய கட்டிக்கிட்டு, தலை நிறைய மல்லிப்பூவை வச்சுக்கிட்டு, நெத்தியில குங்குமத்தை வச்சுக்கிட்டு, அப்பப்பா என் நிவிமா சும்மா நீ வேற லெவல்ல இருப்படி. இமேஜின் பண்ணும்போதே இப்படி இருக்குன்னா, இப்படி நிஜத்துல இருந்தா வேற மாதிரி இருக்கும்டி.
நரேன், உன் இமேஜினேஷன்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா பெருசாவும் இருக்கா? நரேன், நான் இப்படிலாம் இல்லைனா உனக்கு என்ன பிடிக்காதா?
அப்படிலாம் இல்லடி நிவி, எனக்கு பிடிக்கும். ஆனா ஏன் நான் இப்ப சொன்னது எதுவும் ரொம்ப டஃப்பானதெல்லாம் எதுவும் கிடையாது. புடவை மல்லிப்பூ போட்டு இது ஆஸ் யூஷுவல் எல்லா பொண்ணுங்களும் பண்றது தானேடி. இதுல உனக்கு என்னடி கஷ்டம்?
அது இல்ல, பொட்டு ஓகே, அது நானே எடுத்து நெத்தில வச்சுப்பேன். மல்லிப்பூ கூட ஓகே, யாராவது கட்டி கொடுப்பாங்க, அதை எடுத்து தலையில குத்தணும், அவ்வளவுதானே. அது கூட எனக்கு ஈஸி தான். ஆனா அந்த புடவைன்னு ஒண்ணு சொன்ன பத்தியா, அது எனக்கு ரொம்ப டஃப்டா.
டஃப்பா? ஏய் என்னடி சொல்ற? புடவையில என்னடி டஃப்? ஏன் புடவைனா உனக்கு பிடிக்காதா என்ன?
சி சி சி, எனக்கு புடவைனா ரொம்ப பிடிக்கும் நரேன், எனக்கு புடவைனா ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு பாத்துக்கியே.
சிக்கலா? என்ன சிக்கலு சொல்லு, என்னால முடிஞ்சா அந்த சிக்கலை எடுத்து விடுறேன். என்னன்னு சொல்லுடி.
அது ஒண்ணும் இல்ல நரேன், சின்ன விஷயம்தான், ரொம்ப சின்ன விஷயம்தான். என்னன்னா, எனக்கு புடவை கட்ட தெரியாது நரேன்.
டிப்பாவி, எவ்வளவு பெரிய விஷயத்த சின்ன விஷயம்னு அசால்ட்டா சொல்றான். ஏய் புடவை கட்ட தெரியாதுன்னா எப்படிடி? கல்யாணத்துக்கு அப்புறம் நீ புடவையில தான் இருக்கணும்னு எனக்கு ஆசைடி. இப்ப இப்படி சொன்னா எப்படிடி? சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புடவை தானே கட்ட தெரியாது, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்ன நரேன், அப்புறம் இனிமே புடவை கட்ட வேணாவா? இப்படி சுடிதார்ல இருந்துடவா?
மாவளுக்கு கொன்னுடுவேன். கல்யாணத்துக்கு அப்புறம் புடவையில தான் இருக்கிறேன். நானே சின்ன வயசுல இருந்து எவ்வளவு ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா? என் பொண்டாட்டி புடவை இப்படிதான் கட்டணும், இப்படிதான் இருக்கணும்னு நிறைய இமேஜினேஷன்லாம் இருக்குடி.
ஐயே, நீ சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டிருக்கியா? என்னடா சின்ன வயசுல இப்படி எல்லாம் ஆசைப்பட்டிருக்க?
ஏய் என்னடி, சின்ன வயசுங்கிறது ஒரு பிளஸ் ஒன் பிளஸ் டூ அந்த ஏஜ்ல இருந்து நமக்கு வரப்போற பொண்டாட்டி இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் புடவை கட்டி இருக்கணும்னு அப்படிலாம் இமேஜினேஷன் பண்ணிருக்கேன்டி. அதனாலதான் நீ கண்டிப்பா புடவை தான் கட்டுற.
ஐயோ நரேன், உன் ஆசைலாம் நல்லா தான் இருக்கு, ஆனா எனக்கு இந்த புடவை கட்ட தெரியாதே.
உனக்கு கட்ட தெரியலன்னா என்ன, எனக்கு கட்ட தெரியும்ல.
டேய் என்னடா சொன்ன? உனக்கு புடவை கட்ட தெரியுமா? ஆமா, யாருக்கு புடவை கட்டி விட்டுருக்க? எப்படி உனக்கு புடவை கட்ட தெரியும்? எனக்கு சொல்லு சொல்லு.
ம், அது உனக்கு புடவை கட்டி விடுவேன்ல, அப்ப சொல்றேன் எனக்கு எப்படி தெரியும், எத்தனை பேருக்கு கட்டி விட்டுருக்கேன்னு அப்ப சொல்றேன்டி. என்ன இன்னைக்கே ட்ரை பண்ணி பார்த்துடலாமா? புடவெல்லாம் வீட்டுல ரெடியா இருக்கு, நீ வந்தா போதும், நான் கட்டி விடுறேன்.
டேய் கொன்னுடுவேன் போடா. புடவை கட்டி விடுறான் நம்ம புடவை. நீ எப்படி கட்டி விடுவேன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இப்ப அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உனக்கு எப்படி புடவை கட்ட தெரியும்? நீ எத்தனை பேர்கிட்ட கட்டி விட்டுருக்க? டேய் என்னை ஏமாத்துறியா?
அடி கத்தாதடி, கோவில்ல இருக்கும், நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லடி. எனக்கு எனக்கு வர போற பொண்டாட்டிக்கு நான் என் கையால புடவை கட்டி விடணும்னு ரொம்ப நாள் ஆசைடி. கட்டி விடணும்னு ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? அது எப்படின்னு தெரியணும்ல. அதுக்காக போன்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் புடவை கட்டுவது எப்படி அப்படின்னு. மற்றபடி நான் இது வரைக்கும் எவ்வளவுக்கும் கட்டி விட்டதெல்லாம் இல்லை. நீ வந்தா உனக்கு கட்டி விட நான் ரெடியா இருக்கேன், வரியா?
சீ போடா ஃப்ராடு. நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டு தெரியுமா? எங்க யார் யாருக்கும் கட்டி விட்டுருப்பியோன்னு எனக்கு கொஞ்சம் பயமே வந்துருச்சு. போடா.
ஐய், அப்படி கூட பண்ணுவேன் அடி. என் பொண்டாட்டி நீ இருக்கும்போது நான் எதுக்குடி எவ எவளுக்கும் கட்டி விடணும்? அத சொல்றேன், புடவை ரெடியா இருக்கு, கட்டி விட நானும் ரெடியா இருக்கேன், கட்டிக்க நீ ரெடியா?
ம், நான் ரெடியா தான் இருக்கேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் கட்டி விடு, நான் கட்டிக்கிறேன். இப்ப ஒண்ணு வேணாம், போடா.
ஏ ப்ளீஸ் நிவிமா, ஒரே ஒரு வாட்டி தானே, ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, ம் ப்ளீஸ் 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 ப்ளீஸ், ஒரே ஒரு வாட்டி நான் உனக்கு இப்ப கட்டி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன். அப்பதான் கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா கட்டி விட முடியும்ல எனக்காக, ப்ளீஸ் டி.
டேய் ஃப்ராடு, நீ எதுக்கு கேக்குறேன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் இப்ப நடக்காது மாமனே. கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் உன் இஷ்டம் தானே, அப்ப நீ கட்டி விடு, கலட்டி விடு, அது உன் இஷ்டம். ஆனா இப்ப கிடையாது, ஓகேவா?
அடியே எவ்வளவு ஆசையா கேக்குறேன், என் ஆசையை நிறைவேற்றவே மாட்டேங்கிற, போடி.
ஐயோ நீ நிறைய செல்லம், இப்ப கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு வாரம் தானே, ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்க உங்க இஷ்டப்படி என்ன வேணாலும் பண்ணலாம். அப்ப நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்ல.
அப்ப ஏதாவது சொல்லி பாரு, அப்ப இருக்குடி. சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஈவினிங் அம்மா உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க, ஈவினிங் வீட்டுக்கு போ வரணும், ஓகேவா? நானே வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வரேன்.
ஐயோ ஈவினிங் வீட்டுக்கா? நரேன், அம்மா அப்பா அனுப்ப மாட்டாங்க நரேன். அதுவும் நீங்க வீட்டுக்கு வந்து கூட்டு போறேன்றீங்க, வேண்டாம் வேண்டாம்.
ஏய், உன்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி என் மாமனார் கிட்ட எப்பயோ பர்மிஷன் கேட்டுட்டேன்டி, நீ ரெடியா மட்டும் இரு. என் மாமனாரு உங்க பொண்டாட்டி மாப்பிள்ள, நீங்க எப்ப வேணாலும் கூட்டிட்டு போலான்னு மாமனாரு பர்மிஷன் கொடுத்தாச்சு. மேடம் ரெடியா மட்டும் இருங்க, சாயங்காலம் வந்து கூட்டிட்டு போறேன். சரியாடி பொண்டாட்டி, லவ் you D.
சீ போடா, இது கோவில்.
கோவில்ன்றதுனால தான் வாய்ப்பேச்சோட இருக்கு, இல்லைன்னு வச்சுக்கியேன்.
கொடுத்திருப்பேன்.
என்னடி சித்திரமே, இங்க நீ பத்திரமே, சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
சின்ன இடை சொல்லிக் கொடு என்ன விலை, கேட்ட விலை நான் கொடுப்பேன் கண்ணே கண்ணே.
ஆசைய.